இந்த கல்லின் மீது எவன் மோதுகிறானோ அவன் நொறுங்கி போவான்.
அவர் பிறப்பதற்கு முன்பதாகவே அவர் இப்படித்தான் வந்து பிறப்பார் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்படுகிறது. கன்னி மரியாளை கர்த்தர் முன் குறித்திருக்கின்றார். அந்த மரியாளிடத்தில் போய் தூதன் உன் வயிற்றிலே ஆண்டவர் வந்து பிறப்பார் என்று, அவர் சும்மா பிறக்க மாட்டார், பரிசுத்த ஆவியினாலே பிறப்பார் என்று தீர்க்க தரிசனமாய் உரைக்கப்பட்டது.
Hallelujah.
அப்ப அவருடைய பிறப்பு எதை சார்ந்திருக்கிறது? பரிசுத்த ஆவியை சார்ந்திருக்கின்றது.
Hallelujah.
மனுஷனுடைய சித்தத்தினால் அவர் பிறக்கவில்லை, தேவனுடைய சித்தத்தினால் அவர் பிறந்திருக்கின்றார்.
Hallelujah.
தேவனுடைய சித்தத்திற்கு ஒரு கருவி தேவை. அந்த கருவி என்னன்னு பார்த்தா பரிசுத்த ஆவியானவர்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஏற்கனவே சொன்னது போல பிதாவாகிய தேவனே ஒரு காரியத்தை செய்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் துணை இல்லாம ஒரு காரியமும் அவரால செய்ய முடியாது.
Hallelujah.
அதனால அவர் எந்த காரியம் செய்கிறதா இருந்தாலும் அவர் எப்போதும் பரிசுத்தாவியை தன் அருகில் வைத்துக் கொண்டு பரிசுத்தாவின் மூலமாகத்தான் எல்லா காரியத்தையும் அவர் செய்திருக்கின்றார். இதனாலதான் நாம அவரை பார்த்து சொல்றோம், நம்முடைய ஆண்டவர் யார் என்று கேள்வி வைக்கும் பொழுது அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தர் என்று நாம் சொல்லுகின்றோம்.
Hallelujah.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆமா, அது சொல்வதற்கு பின்னாடி என்ன இருக்கு ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அவர் யார் என்று நாம் சரியாய் கற்றுக்கொண்டால் தான் நாம யார் என்பது நமக்கு நன்றாய் தெரிய ஆரம்பிக்கும்.
Hallelujah.
அவர் யார் என்று தெரிந்து கொள்வதற்கு குமாரனாகிய இயேசு யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். குமாரனாகிய இயேசு யார் என்று தெரிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு நபருடைய உதவி தேவை. அவர் யார்? அவர்தான் பரிசுத்த ஆவியானவர்.
Hallelujah.
அல்ல சொன்னேன்.
Hallelujah.
என்ன பாஸ்டர் நீங்க சுத்தி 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 எல்லா இடங்களிலும் மறைந்திருக்கிற ஒன்று அவர் யார்? அவர்தான் பரிசுத்த ஆவியானவர் தெள்ள தெளிவா சொல்றீங்களே அப்படின்னு கேட்டா, ஆமா, எல்லா இடங்களும் அங்கங்க அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
எல்லா இடங்களிலும் இருக்கிறார். எங்கெல்லாம் போக முடியாதுன்னு இருக்கோ அந்த இடங்களிலும் அவர் இருக்கின்றார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.